ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து தோசை ஊற்றியாச்சு. நேற்று வந்து வஞ்சிர மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வஞ்சிர மீன் குழம்பு வச்சு ஃப்ரை பண்ணிட்டேன். இன்றைக்கி மார்னிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. சின்னவருக்கு வந்து குடல் பிடிக்காது, அதுக்காண்டி அவருக்கு வந்து ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து பெப்பர் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு வந்து குழம்பு வந்து வச்சுருந்தேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அந்த குழம்பு வச்சதுலேருந்து எடுத்து கொஞ்சமாக வந்து எடுத்து ஆயில் விட்டு கொஞ்சம் பச்சை மிளகா, வெங்காயம் அதெல்லாம் வதக்கி இந்த குடலை அதில் போட்டு கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் வந்து நுணுக்கி போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பெப்பர் ஃப்ரை மாதிரி ஆயிடுச்சு. ஸோ kudal kulambu இதை வச்சு ரைஸ் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடி சாதம் தான். குக்கரில் வந்து ரைஸ் வந்து வைக்க மாட்டோம், வடி சாதம் தான். அதனால் அப்போதைக்கு இன்றைக்கி சண்டே தானேன்னு சொல்லிட்டு சாப்பிட்ற டைமில் வச்சுக்கலாம் சூடாக அப்படின்னு சொல்லிட்டு குழம்புலாம் வச்சுட்டு சாதம் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் சாதம் வந்து கவுத்துடலாம். பாருங்கள், மணி இப்போயே ஒன்று பத்தாக போது. ஒரு ஒன்று இருபதுக்கெல்லாமே சாப்பிட்டுட்டோம். அந்த kudal kulambu மிச்சிருந்து நைட்டு தோசை ஊற்றி அதையே வச்சு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான்.